எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam ஐம்பத்தி ஐந்து. இரு கையையும் விட்டேனோ திரௌபதியைப் போலே. திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் திரௌபதிக்கான கதையை சொல்ல ஆரம்பித்தாள். இந்திரபிரஸ்தம் உருவாக்கப்பட்டது. பாண்டவர்களின் மூத்தவனான யுதிஷ்டிரன் மன்னனாக முடிசூட்டி கொண்டான். அந்த விழாவில் கௌரவர்களின் மகனான துரியோதனன் கலந்து கொண்டான். அப்போது துரியோதனன் அரண்மனையை சுற்றி பார்க்கும்போது நீரில் விழுந்து விட்டான். அதை பார்த்த திரௌபதி நகைத்து விட்டாள். துரியோதனன் கோபமடைந்தான். சகுனியின் துணை கொண்டு துரியோதனன் திட்டம் தீட்டினான். பாண்டவர்களையும் திரௌபதியையும் அஸ்தினாபுரம் வரவழைத்தான். அப்போது சகுனியுடன் யுதிஷ்டிரன் சூதாடினான். தன்னுடைய நாட்டை இழந்துவிட்டான் யுதிஷ்டிரன். அரண்மனையை இழந்தான், செல்வங்களை இழந்தான், தன் தம்பிகளை இழந்தான், தன்னையும் இழந்தான். இறுதியில் திரௌபதி அதிர்ஷ்டம் மிக்கவள். அவளை பணயம் வைத்து விளையாடு, இழந்தது அனைத்தையும் திருப்பித் தருகிறேன் என்று சவால் விட்டான் துரியோதனன். சகுனியின் சூழ்ச்சியின் தொடர் வெற்றிகளின் விளைவாக திரௌபதியையும் இழந்தான். பாஞ்சால தேசத்து இளவரசியான திரௌபதியை இந்திரபிரஸ்தம் தேசத்து மகாராணியான பாஞ்சாலியை நொடியில் பணிப்பெண் ஆக்கினான். துரியோதனன் ஆணையை நிறைவேற்ற துச்சாதனன் திரௌபதியின் சிகையை பிடித்து சபைக்கு இழுத்து வந்தான். சான்றோர்கள் நிறைந்த சபையில் தர்மம் தலை குனிந்து நின்றது. அனைவரது முன்னிலையில் துச்சாதனன் துயிலுரிக்க முன்வந்தான். தந்தைக்கு நிகரான தந்தையின் நண்பன் துரோணர் உதவிக்கு வரவில்லை. தர்மத்தின் திருவுருவமான பீஷ்மரும் உதவிக்கு வரவில்லை. மன்னர் என்று முடிசூட்டி அமர்ந்திருக்கும் மன்னரும் வரவில்லை. மற்றவர்களைப் போல் ஏதும் செய்யாது பேசாது அமர்ந்திருக்கும் பாண்டவர்கள் கூட உதவவில்லை. வாதங்கள் வீணாய் போனது. உறவையும் மனிதனையும் நம்பி நின்றால் தான் காப்பாற்றப்பட போவதில்லை என்பதை உணர்ந்துவிட்டாள் திரௌபதி. தன் பலத்தை தன் துணிச்சலை விடுத்து கோவிந்தா என்று குரல் கொடுத்தாள். தலை மீது இருக்கரம் கூப்பி வேண்டினாள். அழைத்ததும் பகவான் Krishna வந்தார். அவள் மானத்தை காத்தார். உயிரை விடவும் மானத்தை பெரிதாக கருதும் திரௌபதி ஆடவர் நிறைந்திருக்கும் சபையில் அனைவரின் முன்னிலையில் தன் துகில் விட்டு இரு கை கூப்பி நின்று கோவிந்தா என்று கூவி அழைத்தேனா? அப்படி அழைத்தாள் என்றால் பகவான் Krishna மீது கொண்டுள்ள நம்பிக்கையே காரணம். துளி அளவு கூட அவநம்பிக்கையோ ஐயமோ இல்லாது திரௌபதி வேண்டி நின்றாள். அதற்காக பகவான் Krishna ரும் அவளுக்கு உதவி புரிந்து அவளுடைய மானத்தை காத்தார். இந்த கதையை சொல்லிவிட்டு திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடம் கேட்டால், நான் திரௌபதி போல் பகவான் இடத்தில் நம்பிக்கை கொண்டிருந்தேனா?
நான் ஏன் இந்த ஊரில் இருக்க வேண்டும் என்று கேட்டாள். அதற்கு ஸ்ரீ ராமானுஜர், உன்னுடைய கதைகள் அனைத்தும் அருமையாக இருக்கிறது, வேறேதாவது கதை வைத்திருக்கிறாயா என்று ஆர்வமுடன் கேட்டார். அதற்கு திருக்கோளூர் பெண் பிள்ளை, என்னிடம் நிறையா கதைகள் இருக்கிறது என்று சொல்லி அடுத்த கதையை சொல்ல ஆரம்பித்தாள். அடுத்த கதையை அடுத்த காணொளியில் காண்போம். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் திரௌபதி போல் பகவானிடத்தில் நம்பிக்கை வைத்து அவரை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.